கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வர்றது N K K N டெண்டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த வீடியோவை கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு நான் அதுக்கான பதிலையும் விளக்கத்தையும் தாரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி பெரிய ஒரு டிப்பர் மண் லோட் மஸ்ஜிதுடைய வேலைக்கு எங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து வாங்கி தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில் பரக்கத் செய்யட்டும். வாங்கி தந்தவர்களுடைய பேரை சொல்ல வேண்டியது ஒரு நன்றி கடன். ஒன் என்னது when Shamiya பின்தி முகமது வஜுதி, ராஃபிதா பின்தி யஹியா, ஃபௌசியா பின்தி அலி, கதீஜா பின்தி சன் ஆஃப் டாட்டர் சம்சுதீன், மர்ஹூம் ஆலிமா மர்ஹூமா ஆலிமா டாட்டர் ஆஃப் முகமது நூர், மர்ஹூம் சன் ஆஃப் சம்சுதீன் முகமது குஞ்சு, மர்ஹூம் அப்துல் ரஹீம் பின் சம்சுதீன், மர்ஹூம் முகமது இஸ்ஸதீன் பின் சம்சுதீன். அல்ஹம்துலில்லாஹ்.
Welcome to மெனிக்கம் இந்தியாவில் மண்டபஜிலி. அடே அராங்குட்டி கள்ள கபோதி மண்டபஜிலி, எங்கடா ஒரு கிழமை ஆளை காண? ஆ கொழும்பு போயிட்டு இருந்தியா? ஓடி ஒளிஞ்சியா? ஆ அடே நீ நாசிக்கிட்ட வீட்டுக்கு வாரேன்டாய் தானேடா. இப்போ சொல்லி ஆறு நாள் ஆகுதுடா. நீ எங்கடா தவந்து வந்து கொண்டு இருக்கிறியா? உன்னை எதிர்பார்த்து கொண்டு தான்டா இருந்தாங்க. நாங்களும் உன்னைய தான் எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம். நீ வரலையேடா. ஆனால் சொன்னால் வரணும்டா. ஏன்னா நாங்களும் எதிர்பார்த்து கொண்டு எவ்வளோ நாள் தான்டா அங்கே காய் விற்கிறது. ஆனால் நீ சொல்லியிருந்தியேடா நாசிக்க தேடி ஸ்லேவ் ஐலண்ட் போனேன்டு. நீ நாசிக்க தேடி ஸ்லேவ் ஐலண்ட் போனியா? இல்லாட்டி நாசிக்க வீடியோ போட விடாமல் கெ கெஞ்சி கூத்தாடி அங்கே போயிட்டு ப்ளீஸ் பண்ணி நாசிக்கு வீடியோ போட வாணுமெண்டுங்க, என் வருமானமெல்லாம் அடிபட்டு போயிட்டீக்கி, எனக்கு யாரும் சல்லி போடுறாங்க இல்லைண்டு பொடியமாறு செட்டிகிட்ட போயிட்டு கெஞ்சி கதறி அழுந்தியாமே, கண்ணீர் வடிச்சியாமே. என்ன முதல்ல கண்ணீர்டா வடிச்சிக்கிறாய்? நீ செய்கிறது மக்களுக்கு நல்லதாம், உதவியான் செய்கிறாய். அடே நீ நல்லது நீ உதவி செய்கிறேன் ஏன்டா ஒவ்வொருத்தன்ட்ட போயிட்டு கெஞ்சுறாய்? நாசி வீடியோ போட்டு அதை நிப்பாட்டி தர சொல்லி இதிலே விளங்குது இல்லையாடா உண்ட வண்டவாளம் எல்லாம். இதுக்கு சொல்கிறேன் மச்சான், என்ன தெரியுமா பொண்ணத்தனம் என்று. உண்ட பொண்ணத்தனத்தை யாராலையும் இல்லாமல் கேளா. நீ என்னத்தான் உண்ட பொண்ணத்தனத்தை மறைக்க பார்த்தாலும் அந்த கத்தி வெளியே வருதுடா. அது உன்னோட பரம்பரை கத்திடா. அது நீ சாவ மட்டும் அது உனக்கிட்ட இருந்து மறையாது. அந்த பொண்ணத்தனம் வெளியே வெளியே வந்தே ஆகும்டா. நீ என்னமோ பெருசாக குருநாகலையிலேருந்து கொழும்புக்கு வந்தாய், என்னமோ ஆளை தூக்கி மர்டர் அடித்து பதினெட்டு குழி தோண்டி அதில் இருபது அடி ஆழத்துக்கு புதைக்கிறதுக்கு மாதிரி தானடா. இங்கே வந்து பார்த்தா கண்ணீர் வடிச்சு கதறி அழுந்திக்கிறியடா. காலை பிடிக்காத குறையாண்டா நீ அழுந்து. அலோ அல்லாவே எனக்கு வருமானம் எல்லாம் இல்லாமல் போயிட்டுருச்சு, என்னை பொண்டாட்டி புள்ள குட்டிக்கு திங்க கொடுக்கலா, எனக்கு வயிற்ற வாழத்துக்கு கொண்டு எனக்கு ரோட்டு வழியாக கலஸ் காட்டி கொண்டு திரியலா, ப்ளீஸ் பண்ணி அவனுக்கு வீடியோ போடவான்னு சொல்லுங்கள். அவன் வீடியோ போட்டதால் எனக்கு எங்கால யாரும் சல்லி போடுறாங்க இல்லை, ஏண்ட கள்ளத்தனம் ஏன்டா இந்த தனம் எல்லாத்துக்கும் விளங்கிருச்சு, அது சுட்டி ப்ளீஸ் பண்ணி அவனுக்கு வீடியோ போட வானாமின்று சொல்லி அழுந்தியாமேடா. அடே வெக்கம் கெட்டவனே, உனக்கு எப்படியும் மானம் சூடு சொரண ரோசம் ஒன்றும் இல்லை தான். அது உன்னோட பரம்பரைக்கே இல்லை, அது உன்னோட ரத்தத்திலேயே ஊறினேடா. அது எப்படிடா எங்களுக்கு எப்போவோ தெரியும் நீ ஆறாத்துல பிறந்த அராங்குட்டிண்டு. ஆனாடா உன்னைய பெத்தவனும் ஆறாத்துல தாண்டா பிறந்திருக்கிறா. ஏன்னு தெரியுமா? அவனுக்கு உனைய மாதிரி தான் அவனுக்கும் பள்ளியை கண்டா மதுரசாவை கண்டா கை அரிக்கிறேன். அந்த பள்ளி சொத்தை ஆட்டையை போட காட்டியும் அபகரிக்க காட்டியும் அவனுக்கும் தூக்க போகிறல்லடா. உன்னை வாப்படா நானாய்க்கிறான் தானே, அவனும் இதே வேலையை தான்டா செய்கிறான். வருவான் வியாழக்கிழமை அசருக்கு போகிறோம், மக்காமில் இருக்கிற அந்த ஜியாரம் அறையை திறப்பான். திறந்து அதில் சாம்பிராணி பிடிச்சி மஞ்சள் தண்ணியை தொளிச்சிட்டு அதுக்குன்னு ஒரு கூட்டம் ஈக்கி மூடர் கூட்டம் பொம்பளை இல்வல் கொஞ்சம் பூனை சாஸ்திரத்தை நம்புறாள்வல் அவ்வளோ வருவாள். அந்த முன்னுக்கு இருக்கிற கடையிலையும் அந்த கரத்தையிலையும் உப்பு கட்டையும் தேங்காயும் வாங்கி போயிட்டு அதில் போட்டுட்டு அவ்வளோ சல்லியம் போட்டு போயிட்டுடுவாள். அவ்வளோ போகிற செனிக்க உன்னோட பெரியப்பா என்ன செய்வான், அந்த உப்பு கட்டையும் தேங்காயும் கொண்டு போயிட்டு அதே கடையில் கொடுத்து சல்லி எடுப்பான். என்ன பொழப்புடா இந்த பொ பொழப்பு வந்து இந்த கள்ள பொழப்பு பொ பொழப்பு வந்து உங்களோட டிஎன்ஏலே கலந்துக்கிடா. உங்களோட சாவை மட்டும் திருத்தேலா. அதுக்கப்புறம் என்ன செய்வான், அந்த முழு நாளும் அவன் அங்கே இருப்பான். இருந்து வெள்ளிக்கிழமை சுபவாக போக்கெல்லாம் முட்டு சல்லியை துப்பராக்கிட்டு முழு சல்லி எல்லாம் வந்த நியது சல்லி அது இது எல்லாத்தையும் துப்பராக்கிட்டு அவன் போயிட்டுடுவான். அந்த சல்லியை அந்த அறையை மூடிட்டு சல்லியெல்லாம் ஆட்டையை போட்டு. இது வந்து உங்களோட பரம்பரைக்கே பழக்கண்டா. பள்ளி சொத்தையும் மத்ரஸா சொத்தையும் ஆட்டையை போட்டு அபகரித்து அதில் வைத்த வளர்க்குற குடும்பம்டா உண்ட குடும்பம். அது மட்டும் இல்லைடா, உண்ட வாப்பா எப்படியா கொஞ்சம் கள்ளம் தெரியுமா? நியாஸ் மௌல வீக்க போக்கல அவர் கடைசி அவரோட மௌத்துக்கு போது கடைசி பீரியடில் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் மத்ரஸா விஷானியா மத்ரஸாட பின்னுக்கு துண்ட பில்டிங்கை கெட்ட தொடங்கினார். அப்போ அவர் கெட்டி கொண்டு இருக்க போக்கலடா அவருக்கு மௌத்து வந்துருச்சு. அவர் சொர்க்கவாசியாக போகணும் சரியா. அவர் ஈக்க காட்டி உண்ட வாப்பாவையும் உண்ட குடும்பத்தையும் கிட்ட கூட எடுக்கலேன்னு அவருக்கு தெரியும். நீங்களோட எப்படி கொண்ட கள்ள கபோதியோலிண்டு அவர் மௌத்தாவினேன் தான் ஓண்ட வாப்பா உள்ளுக்கு பூந்தான். கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிற சைடில் பூந்து ஓண்ட வாப்பா வயரிங் பாசின்னு என்ன செஞ்சான்னு தெரியுமா? ஸ்க்ரூ டிரைவரை மண்டுவையும் கொண்டாந்து அந்த மதுரசாலை பிடிச்சிக்கிற பழைய சுவிட்சுவல் அது போட்டு நான் நினைக்கிற மாத கணக்கு மாவிக்காது, அதுவல் வேலை செய்தில்லை, அதுவல் பழசாயிருச்சு, அதுவல் டேமேஜ் ஆயிருச்சுண்டு அந்த நல்ல ப்ளக் பாயிண்ட் எல்லாம் கலட்டி கலட்டி கொண்டாந்து காட்டுவான். இது சரியில்லை, இதை மாற்றணும் இதை மாற்றணும்னு புதுசாக கொண்டாந்து அதில் போட்டு இருந்த நல்ல பாவிக்கக்கூடிய ப்ளக் பாயிண்ட்டை வயரெல்லாம் கழட்டி கொண்டு போயிட்டு தாண்டா ஓண்ட ஊட செஞ்சான். ஓண்ட வீட்டில் இருக்கிற எல்லா சுவிட்சும் சில சில பல்புகள் வயரெல்லாம்டா ஈஷானா மதுரசாலேருந்து கழட்டினேவல்டா. உன்னோட பாப்பா அப்படி கல்ல அறாங்குட்டிடா. பள்ளி சொத்துவலை மதுரசா சொத்துவலை உன்னோட குடும்பத்துக்கே கண்ணில் காட்டையில் அது வந்து உன்னோட ரத்தத்திலே டிஎன்ஏலே ஊறி போனேடா அந்த கள்ளத்தனம். உன்னோட வாப்பட கள்ளத்தனத்தை கேளு. முந்தைய பள்ளியில் ஈஷானா பள்ளியில் உங்களோட வீட்டுக்கு அர்த்த வீட்டில் இருக்கிற பள்ளியில் மொய்தீன் சாப்பா இருந்து இருந்தவர் வந்து ஜருக் நானா. ஜருக் நானிட்ட கேளு உன்னோட வாப்பா மண்டபாஜியில் எப்படி கள்ள நின்று. சரி, மதுரசால நைட்டுக்கு செக்யூரிட்டி வேலை செய்வார் காமில் நானாண்டு அவர்கிட்டையும் கேளு. பவளைக்கு செக்யூரிட்டி வேலை செய்வார் வெள்ளனிலேருந்து ஈவினிங் மட்டும் இலியாஸ் நானாண்டு அவர் மீரானி ஸ்ட்ரீட் ஆள். அவர்கிட்ட கேட்டு பாரு உன்னோட வாப்பாட வண்டவாளம் எல்லாத்தையும் பொத்தி பொட்டு புட்டு புட்டுன்னு வைப்பாங்க. எப்படி கல்ல நின்று உன்னோட வாப்பா அண்டுவே ஸ்கூல் டிரைவரை எடுத்து வந்தானின்டா பழைய சுவிட்ச் பல்பெல்லாம் வேலை செய்தில்லைன்னு நல்லதெல்லாம் கழட்டி கொண்டு போவான்டா. அப்படி கல்லண்டா. அடே மத்ரஸாக்கு புதிய ப்ளக் பாயிண்ட் சுவிட்ச் லைட் மாற்றினியோ இல்லையோ தெரியா, ஆனால் ஓண்ட வீட்டுக்குண்டா செம்மையாக சாமானம் சேர்த்தான்டா. களவெடுத்து போயிட்டு ஓண்ட வீட்டில் ஈக்கிற முக்காவாசி சாமானம் மத்ரஸா சொத்தையும் பள்ளியிலேருந்தும் களவெடுத்து போன ஐட்டம் வேல்டா. இது வந்து உண்ட வாப்பாட கள்ளத்தனம் வந்து உனக்கு ரத்தத்தில் ஊறி போயிட்டு இருந்துச்சு. நீனும் கள்ள அறாங்குட்டி உண்ட வாப்பாவும் கள்ள அறாங்குட்டி கள்ள கபோதி கள்ள கள்ள அறாங்குட்டின்றடா. உங்களை மாதிரி கள்ளனுவல் உங்களை மாதிரி டுபாக்கூர்வல் வந்து இந்த உலகத்திலே பார்க்கலாடா. அக்மாக்கு டுபாக்கூர் உண்ட வாப்பா நீ அவனுக்கு பிறந்த ட்ரேட்மார்க் டுபாக்கூர்டா நீ மண்டபஜிலி. அந்த பழக்கம் தாண்டா உனக்கும் வந்தீக்கி. மத்ரஸா ஒன்றை கண்டா பள்ளி ஒன்றை கண்டா அங்கே போயிட்டு சுரண்டோணும், சூறையாடணும், ஆட்டையை போடணும். அந்த சல்லியை வச்சு உன உன்னோட சொகுசான வாழ்க்கையை, உன்னோட சுகபோகமான வாழ்க்கையை நீ வாழணும். இப்படி வெக்கம் கெட்ட வாழ்க்கை வாழ்கிறதை விட நல்லண்டா நாலு பேர்கிட்ட பிச்சை எடுத்து வாழையிலண்டா. அதுவும் சில வேலை வந்து பிச்சை எடுக்கிறதும் சரியில்லை தான், ஹராம் தான். ஆனாலும் அந்த தொழில் இதை விட இப்போ செஞ்சு கொண்டிருக்கிற பிராத்தல் தொழிலை விட நல்லண்டா அது. மற்றது என்னடா போட்டிக்கிறாய் ஒரு முசல்லாக்கு பதினஞ்சாயிரம் என்று. அடே நீ எப்படிடா நீ வந்து புதுசு புதுசாக தினுசு தினுசாக யோசிக்கிறாய்? எப்படி புட்டுவம் போட்டு ரூமில் இருந்து தனியாக யோசிக்கிறியா, இல்லாட்டி டொய்லெட்டில் போயிட்டு குந்த வச்சு கொண்டு யோசிக்கிறியாடா? இப்படி புதுசு புதுசாக சல்லி ஆட்டையை போடுறதுக்கு நீ மட்டும் எப்படிடா புதுசாக யோசிக்கிறாய்? ஓடா நீண்டா உனக்கு மண்டை பஜிலி ஒன்று, நீ உன்னோட வாப்பாட பேர் சரியா சரிடா உனக்கு சூட் ஆகுது மண்டை பஜிலின்றை களவு எடுக்கிறதுக்கு நல்ல மூளையை யூஸ் பண்ணுறாய்டா. அடே சரிடா, நீ அந்த பில்டிங்கை கெட்டுறை தானே, எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டர்ஸ் கிட்டால நீ கொட்டேஷன் எடுத்தாய்? அவன் ஒரு எஸ்டிமேட் தந்திப்பான் தானடா, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ஆயிரம், இவ்வளோ தான் போகுதுண்டு, இவ்வளோ கல் லோடணும், இவ்வளோ மண் லோடணும், இவ்வளோ கம்பி ஓணும்ண்டு அந்த லிஸ்ட்டை போடேன்டா வீடியோவில். ஆ நீ சரியான ஆளாக இருந்தால் அதை போடு. நீ சொல்கிறாய் தானடா நன்றி கடனுக்கு உதவி செஞ்ச ஆட்கள்கிட்ட பேரை சொல்லணுமெண்டு சொல்கிற மாதிரி இல்லைடா. நீ அவங்க அனுப்புகிற சல்லிட கணக்கும் சாமான் எடுத்த கணக்கும் எவ்வளோ பேலன்ஸ், எவ்வளோ எஸ்டிமேட் ஆகுது, ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ எஸ்டிமேட் போகுது, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ஸ்கொயர் சாமானம் போகுது, அதுக்கு எத்த எவ்வளோ செலவாகுதுன்னு நீ காட்டணும்டா, அப் டு டேட் காட்டணும். ஒரு பில்டர்ஸ் கிட்டால கன்ஸ்ட்ரக்ஷன் கிட்ட சைட் கிட்டால எடுத்திருந்த கொட்டேஷனை எஸ்டிமேட்டை நீ போடணும்டா. சரிண்டா, இவ்வளோ இவ்வளோ போகுது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, இவ்வளோ இவ்வளோ நாங்கள் கம்பி எடுக்கிறோம், மண் எடுக்கிறோம், துங்கால கல் எடுக்கிறோம், கழுகல் எடுக்கிறோம், அதெல்லாம் போடேன்டா. சிமெண்ட் இவ்வளோ போயிட்டு போகும், இவ்வளோ தான் நாங்கள் எஸ்டிமேட் பார்த்திக்கிறோம், அதெல்லாம் போடேன்டா. ஆனால் உனக்கு போடேலா. ஏன்டா அதெல்லாம் போட்டால் உண்டா உனக்கு கொமிஸ் அடிக்கேலா, உனக்கு உண்ட சொந்த செலவுக்கு சல்லி அடிக்கேலா, நீ மாட்டிப்படுவாய், அதெல்லாம் நீ போட மாட்டாய். மற்ற பாருடா உனக்கு சல்லி போடுறோல அந்த மயிறு நிசாவாடி அவள் வந்து உண்மைக்கின்ற அவள் அலால இல்லடா சம்பாதிக்கிறா. அவள் சிங்கப்பூரில், சிங்கப்பூர் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச மட்டுக்கும் சில சில விஷயங்களுக்கு நல்லா ஃபேமஸ், பிராத்தலுக்கும் சிங்கப்பூர் ஃபேமஸ்டா. நீ சொன்ன வாசித்த பேர்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன் மயிறு நிசா வந்து டீல் போடுறாலோ தெரியா, அந்த டீல் போடுற சல்லியில் அராத்தில் பிராத்தல் செஞ்சு எடுக்கிற சல்லிலையோ தெரியாடா உனக்கு உதவி பண்ணுறா. இல்லாட்டி உனைய மாதிரி கேடு கெட்ட உனத்தனுக்கு சல்லி அனுப்புவாள்களாடா. அவளோல் அரா அராத்தில் செஞ்ச சம்பாரிச்ச சுட்டிந்தாண்டா உனக்கு சல்லி போடுறாள்வள். அலாலா சம்பாரிச்சா உனைய மாதிரி ஒரு கேடு கெட்ட உனக்கு போடுவாளாடா சல்லி. அவ்வளோ அராத்தில் தாண்டா சம்பாதிக்கணும், ஒன்றோ பிராத்தல் பண்ணணும், பொம்பளை வச்சு டீல் பண்ணணும், அப்படி இல்லாட்டி அங்கே என்ன சரி ஒரு ஸ்மக்லிங் வேலை செய்யணும். அலாலா சம்பாரிச்சு வேர்வை சிந்தி சம்பாரிச்சு உனக்கு ஒரு ரூபா காசு அனுப்ப மாட்டாங்கடா. நல்ல அலாலான முறையில் முறையில் வளர்ந்து அலாலா சம்பாதிக்கிற ஒருத்தரும் உனக்கு ஒரு ரூபா சல்லி போட மாட்டாங்க. உனக்கு வார சல்லி எல்லாம் அராத்தில் சம்பாதிக்கிறாய். பிராத்தல் செஞ்சும் ஸ்மக்லிங் செஞ்சும் பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்கி நீ வந்து மணி லொன்றிங் பண்ணுற ஒத்தன்டா. அதுதான் நடக்குது. நீ ஒவ்வொரு ஸ்மக்லர் மார்கள்ட்ட சல்லி எடுத்து பிளாக் மணி எடுத்து ஒயிட் ஆக்குறாய். நீ அதை தான் நீ செய்கிறாய். ஊருக்கு உலகத்துக்கு படம் காட்டினதுக்கு உன்னோட உண்மையான சுயரூபம் அது தான்டா. நீ வந்து மற்ற கள்ள கள்ள அராங்குட்டி ஒழிக்கிறானோ, கள்ள கபோதிவாள் தூள்காரனுவல், இந்த ஒவ்வொரு வியாபாரம் பண்ணுறவனுவல் ஸ்மக்லிங் பண்ணுறவனுவல்ட்ட பினாமிடா நீ. நீ பீத்தின்னு பினாமி மண்டபாஜிலி.
அவ்வளோ உனக்கு சல்லி அனுப்புகிறவளோ நினச்சிக்கிறாள்வோள். அவ்வளோ ஸ்மக்லிங் பண்ணி பிராத்தல் பண்ணி கள்ள வேலை செஞ்ச அறாமல் சம்பாதிக்கிற சல்லியை உனக்கு இந்த பள்ளி கட்டுறதுக்கு அனுப்பினொன்னு அவ்வளோ சுத்தமாகிடுவாள். பாவத்தை அடே பாவத்தில் சம்பாரிச்சதை புண்ணியத்தை செஞ்சு களி கேளடா. பாவம் பாவம் தான். அவ்வளோ நினைக்கிறாளோ உனக்கு அறாத்தில் சம்பாரிச்ச சல்லி அனுப்பினொன்னு நீ வந்து அந்த பிளாக் மணியை ஒயிட் பண்ணுற மாதிரி அறாத்தில் சம்பாரிச்சதை அலாலாக்கி உனக்கு ஏழுமிண்டு. அது ஒரு காலமும் நடக்க போகிறல்லடா. அந்த மதுரசாலைக்கிற என்ன சொன்னால் உஸ்தாத்மார்கள் துவா கேட்டால் கபூல் ஆகுமா துவா? அடே அங்கே இருக்கிறவனெல்லாம் உஸ்தாத்மார்களே இல்லைடா. அவனெல்லாம் பிணம் தின்னி கழுகுகள்டா. அவனெல்லாம் மலம் தின்னி பன்னியோல்டா. ஏழை எளிய மாணவர்கள்ட்ட மூஞ்ச காட்டி பிச்சை கேட்டு திங்கிறோனோல் அவனோல் எங்கடா உஸ்தாத்மார்கள்? அடே இது இதை விட நல்லண்டா உஸ்தாத்மார்களை தெக்கே தெக்கே கம்பெடுத்து வெட்டி கொலையிலுண்டா. இவனோலெல்லாம் மனுஷனே இல்லைடா, மனுஷ பொறப்பே இல்லைடா. உனையெல்லாம் பொறக்க வைக்கிறதுக்கு விட நல்லண்டா. உன்னோட உம்மா தேங்காய் மட்டையால் ஒரு பொம்மை ஒன்றை செஞ்சு கொண்டிருந்தா அது சரி நன்மை ஒன்றுக்கு ஈக்கும், வேலிக்கு சரி முக்கொண்டு அடிச்சு கொலையிலும். உன்னைய வச்சு அவள் பாவத்தை தாண்டா தேடுறா. உன்னை மூத்தா போன வாப்பட கபருக்கும் பாவம் தாண்டா போயிட்டு சேருது. நீ மற்றவண்ட வாப்பாக்களுக்கு உம்மார்களுக்கு சதகத்துல் ஜாரியா தேடுறாய். ஆனால் உன்னோட வாப்பாட கபருக்கு நீ பாவத்தை தாண்டா தேடி அனுப்புறாய். அந்த மனுஷன் அங்கே என்ன படுற பாடு படுறாரோ தெரியும். உன்னைய மாதிரி ஒரு அறாங்குட்டியை பெத்ததுக்கு அவன் படத்தான் ஓணும். அவனுக்கு இது தேவைத்தான். இதை விட படுவான் அவன். அடே மண்டபஜி நீ என்ன சொல்கிறாய்? கண்ணூர் பாடுமா? அடே நீ செய்கிறதே அறாங்குட்டி வேலை, அறாமான வேலை. அதுக்கு எவன்டா கண்ணு வைக்க? அது நீங்களாம் நினச்சி கொண்டு ஈக்கிறேடா. உங்களோட ஆள் மனசில் எவனோ ஒருத்தன் போட்டிக்கிறான் வந்து நீங்களும் பெரிய வேலை செய்கிறீங்கண்டு, நீங்கள் பெரிய புடுங்கிண்டு செய்கிறதே வேஸ்ட்டான வேலை, இஸ்ராஃபான வேலை. நீ எல்லாம் எங்கடா திருந்த போகிறாய்? ஆ உன்னைய நம்பி சல்லி போடுறானோல் தானே அவனுங்களுக்கு அடிக்கணுண்டா சாணியில் முக்கி செருப்பால். அப்போ சரி அவனுக்கு வெக்கமான சூடு சொரணை வந்து உனக்கு சல்லி போடாம ஈப்பானோலான்னு பார்க்கணுண்டா. அவனோட உண்மையை தான் சொல்கிறான். அவனோட வந்து உனக்கு அலாலா சம்பாரிச்ச சல்லியில் அனுப்புகிறானோல். ஒன்றோ அவனோல் பிராத்தல் பண்ணி சேர்க்குற சல்லி, இல்லாட்டி பொம்பளைகள கூட்டி கொடுத்து டீலில் போடுற சல்லி, இல்லாட்டி ஸ்மக்லிங் பண்ணுற சல்லியை வச்சு தாண்டா உனக்கு இந்த பள்ளியை கெட்ட தாரானோல். அவனோல் பண்ணுற பாவத்தை இந்த சல்லியை கொண்டு நல்லதாக இதாக்க பார்க்குறான், நன்மையாக மாற்ற பார்க்குறானோல். அது ஒரு நாள் நடக்காதுடா. உன்னைய மாதிரி ஒரு அறாங்குட்டி தந்தால் பாவம் டபுள் ஆகும் தான். நீ எல்லாம் வாழ்க்கையில் சாவு மட்டும் திருந்த போகிறல்ல. மக்களே உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு, நீங்களே ஒரு முடிவு எடுங்க. நாங்கள் ஆணை வரை சொல்லிவிட்டோம். இவனை நம்பினா இவனை இதுக்கு மேலேயும் நம்பி சல்லி போடுறவனுக்கு தான் சொல்கிறோம். உங்களோட மாதிரி ஒரு மூடர் கூட மோடேனுவல் மடேனுவல் தேர்ந்தெடுக்கப்பட்ட தருத்தலைவல் இந்த உலகத்திலேயே இல்லை. அடே மண்டபஜிலி, உன்னோட வாப்பா உனக்கு அண்டுவே ஸ்க்ரூ டிரைவரும் இருந்தா நீ பொழைச்சு கொள்வான்னு சொன்னான் தானே. அதை நீனும் சொன்னா என் வாப்பா என்ன அஞ்சு விரல்ல அஞ்சு கலையை கற்று தந்தீங்க. ஓடா ஓட வாப்பட கலை தான் களை எடுக்கிற கலை. அண்டுவே ஸ்க்ரூ டிரைவரும் சுவிட்ச் கலட்டுறதுக்கு தேவை தான்டா. ஏண்டா உன்னோட வாப்பா பள்ளியிலேயும் சுவிட்சை களை எடுக்க களை எடுக்கிறதுக்கு அண்டுவையும் சுத்தியிலும் தான் பார்த்தா பாவிச்சான். எந்த நேரம் பார்த்தாலும் உன்னோட வாப்பட கையில் அண்டுவையும் சுத்தியிலும் தான் ஆக்கி அந்த தொழிலை தாண்டா பரம்பரை கள்ள தொழிலை தான் உனக்கு தந்திக்கிறான். நீ உனக்கு அதுதானே சொன்னான், அண்டுவையும் சு சுத்தியில நீ கை கடைசி வரை வச்சுக்கோ உன்னைய காப்பாற்று விண்டு. அந்த கள்ளத்தனம் தான்டா பரம்பரை கள்ளனிடா நீ. உன்னோட வாப்பா உனக்கு கலையை தந்திக்கிறான் சரியா? சுவிட்ச் கலட்டுறதுக்கும் வயர் கலட்டுறதுக்கும் பல்ப் கலட்டுறதுக்கும் அந்த அடுவையும் ஸ்க்ரூ டிரைவரும் உனக்கு அதுதான் தந்தான். பரம்பரையாக வார டூல்ஸ் அது உங்களுக்கு களை எடுக்கிறதுக்கு. கள்ள கபோதி ஹராங்குட்டி, அவன் பெரிய கள்ளன், நீ குட்டி கள்ளன்.
மக்களே, பார்த்தீங்களா இந்த வீடியோவை?
எப்படியெல்லாம் பிளான் பண்ணுறான்னு சொல்லி. என்னடா மண்டபஜிலி வந்துட்டியா? மீதியாளிக்கு வந்துட்டியா நீ பிச்சை எடுக்க? ஆ வீடியோ போட்டு பிச்சை எடுக்கிறது வந்துட்டியா? என்னடா ஒரு முசல்லா பதினையாயிரம் ரூபா? அட என்னடா ஒரு முசல்லா பதினையாயிரம்? ஸ்ரீலங்காவில் ஒரு முசல்லா பதினையாயிரம் ரூபா? எங்கடா விலை எடுத்தாய் நீ? ஆ எவ்வளோ கமிஷன் உனக்கு? பதினாலாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா கமிஷன் உனக்கு சொல்லுவேன்டா. எலகா அந்த இதை ஒன்று எடுத்தாலே அஞ்சு இந்த ஐநூறுரூவா, நல்லதொன்று எடுத்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வரும். என்னடா எப்படி அடிக்கிறாய் நீ? ஆ அட என்னடா எங்கடா அந்த டிக்ஷனரியா பேர் தேடுற ஆட்கள்கிட்ட? மர்ஹூமா ஆலிமா குஞ்சி மர்ஹூமா என்னடா பேர் இது? பேர் தேடி தேடி சொல்கிறாய் நீ. ஆ ஆ மௌத்தான பேரை சதகத்து ஜாரியா செய்யுங்க செய்யுங்கன்னு பிச்சை எடுக்கிறாய். என்னடா கொழும்புல ஸ்லேவேலன் ஃபுல்லாக கெஞ்சிக்கிறாய் நீ. நாசிக்கு வீடியோ போன வானாம்னு சொல்லுங்க, இந்த எனக்கு பௌத்தில் அடிக்கிறான் அவன். என்னடா அழுந்திக்கிறியாமே ஒவ்வொத்தண்டையா பேத்து கொழும்புல நாலஞ்சு நாள் சுற்றி போட்டு இப்போ மதியாலே பேத்திக்கிறியா? என்ன யார நாசிக்கு welcome பண்ண வந்தியா? ஆ நாசிக்கு welcome பண்ண வந்தியா? நல்லா welcome பண்ணு. அடே நீ திருக்கிஸ்காரன்டா, நீ ஏழாம் வகுப்பு படித்தவனே உனக்கு அவ்வளோ மூளைக்குன்னு சொன்னா எங்கள் டீமில் எல்லாம் படித்தவனை தான் ஐக்கிறான்வள். சரியா? உனக்கு பார்க்க நாங்கள் அப்பன்டான். என்ன உத்கோஷணம் பண்ண போறியா போலீஸ் வாசல் உட்காந்து கொண்டு? அடே என்னடா மீடியாவில் வர சொல்லிக்கிறாய் நீ? என்ன பூச்சாண்டி காட்டுறியா நீ எங்களே வச்சு கொண்டு? அடே மண்டபஜிலி, அடே அதே எப்படிடா போட்ட பத்து நிமிஷத்தில் வந்து மண்ரொலியாக இருக்கிறாய்? என்ன கழு சொல்லி இறங்குதா? பிளாக் மணி இறங்குறியா நீ? இறக்குடா இறக்குடா, நீ அயத்தாண்டா செஞ்சு கொண்டிருக்கிறாய். நீ ஹராத்தில் பிறந்து ஹராத்தில் வாழ்ந்து ஹராத்தை திண்டு கொண்டிருக்கிறியேடா குடும்பத்தோட. அடே நீ அம்ஜத்தெல்லாம் வந்து பச்சை ஹராங்குட்டிவள் தெரியுமா? மௌலவியா மதுசா வச்சு வியாபார ஸ்தலமாக்கி சம்பாரிச்சு இன்றைக்கு திண்டு கொண்டு இருக்கிறீங்க. ஆ நீ வந்து பிளாக் மணியை ஒயிட் ஆக்குறாய் சரியா? நீ செய்கிற கூத்தை நீ செய், நாங்கள் செய்கிற இடத்துல நாங்கள் பெருசாக ஆணி அடிச்சுக்கிறோம் உனக்கு விளங்கிச்சா? அப்பைக்கு மீடியா இந்த வீடியோலாம் நீங்கள் வரீங்க, அப்பைக்கு விளங்கும் நாங்கள் செஞ்சே தவறா பிள்ளையான்னு சொல்லி அப்பைக்கு விளங்கி கொள்வாங்க மக்கள். இந்த சல்லி அனுப்புறாங்க சல்லி, இந்த மோட்டேன் வாக்கில் சல்லி அனுப்புறீங்களேடா அந்த பத்தாயிரம் ஐயாயிரம் சிமிதி பேக். அடே உங்களோட குடும்பத்தில் எத்தனை பேர் ஈக்கிறான் தின்ன வழி இல்லாமல் அவங்களுக்கு கொடுங்கடா. இந்த பிச்சைக்கார வேசாமவன் இந்த பொய்க்கு மதுசாண்ட பேரில் இந்த சிமிதி வேணும், இந்த மண் வேணும், இந்த இப்போ சிலப்போட பத்து லட்சமாம் முசல்லாவுக்கு பதினையாயிரமாம் கொடுங்க, என்ன தூக்கி தூக்கி கொடுங்க. அவனை சதக்கது ஜாரியா சொல்லி கேட்குறான், உம்மாட மௌத்தா பையனை பேரில் கேட்குறான். அதுவும் எப்படியா வந்து அவனோட ட்ரெண்ட். அடே எப்படிடா நீ சம்பா நடிக்கிறாய் நீ? அடே வீடியோக்கு வந்து நடிக்கிறாய் நீ எப்படிடா? அடே அடே உனிய மாதிரி உலகத்தில் நடிகன் இல்லைடா. மண்டை பஜிலி மரசி மூதேவி சரியா தாண்டா வச்சிக்க உனக்கு. அடே நீ என்னத்தை ட்ரை பண்ணாலும் நாங்கள் வீடியோ போடுறே போடுவோம் தான். உனியையும் அம்ஜேந்தையும் ஒழிக்கிறே ஒழிக்கிறே அந்த மதுசாலேருந்து சரியா? ஊரா விட்டுல காசு எடுத்து ஓண்ட பே ஓண்ட அந்த பேரை கல்வெட்டில் பதிஞ்சு நீ செய்கிற அட்டகாசம் கேடா எங்கே பொறுக்காயிடா. அடே அல்லா ஐக்கிறானே அல்லா, பிடிக்கிற இடத்துல பிடிச்சா கம் ஆ கடக்கா நீங்கள்லாம் முசுரோட ஈக்க மாட்டீங்கடா தெரியுமா? அதை நினை வச்சுக்கோங்க. நீங்கள் செய்கிற கூத்த அந்த மதரசா வச்சு சீரழிச்சு கொண்டு புள்ளை அப்பாய் புள்ளையில சீரழிச்சு கொண்டு ஆ பொய்க்கு இந்த மதரசா கட்டுறேன், பில்டிங் கட்டுறேன், லைப்ரரி கட்டுறேன், பாப்ப கட்டுறேன். அடே கெட்ட இடால இடத்துல நீ கட்டி கொண்டு நீங்கள் செய்கிற கூத்தி கேடா ஒவ்வொருத்தனா வச்சு இந்த மிரட்டி கொண்டு. அடே நீ இந்த வாரியா நாசிக் வீட்டுக்கு இப்போ ஒரு கிழமை ஆகுடா நீ பேசி. ஆ ஒத்தத்தர அடிப்பியா? அடே எனி அடிடா நீ ஏழும்டா நீ மண்டபத்தில் எனி அடி நீ.
நீ மண்டை பஜிலிக்கு தான் ஓ அலாலான விந்துக்கு பிறந்தவன் இருந்தா எடுத்து காட்டுடா நீ. அடே உனக்கு கொண்டு சொல்லவா, வெள்ளவத்தில் ரெண்டு பேர்ட்ட அடிபட்டாய், எனி டைம் அடிபடுவாய். லைவ் வீடியோ போட்டு கோகிலாலயன் வாசல்ல உனக்கு மொட்டை அடிக்கிற அடிக்கிறே தான், உனக்கு கண்ணாடி உடைக்கிறே உடைக்கிறே தான், நினைவு வச்சுக்கோ. உனக்கு அடிக்க மாட்டேன் தெரியுமா, உனக்கு கண்ணாடி உடைச்சு உனக்கு மொட்டை அடிக்கிறேன் நான், அதை நினைவு வச்சுக்கோ. உனக்கு மயிரையா புடுங்கேலா புடுங்கேலான்றாய், நான் வந்து இறங்க கோல அப்பைக்கு விளங்கு நான் யாருன்னு சொல்லி. சரியா மண்டபழஜி, சரியா? சலாம் அலைக்கும்.